வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது South Indian Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் உங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 32ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 27 ரூபா 55 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇ வேல்யூஷன்லையும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇ வேல்யூஷன்லையும் சரி அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவலில் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.1ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவா இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸும் ஏற்றி விட்டுருக்காங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய ஜென்ரல் ரிசர்வ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டோட்டல் அசெட் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 800 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 4.98 அப்படின்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 90 பைசா கூட. இது 5ன்னு ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். போன தடவையை காட்டிலும் இது ஒரு 90 பைசா கூட அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 19.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 12.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபா, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு நெட் ப்ராஃபிட்ல ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை, 0.4 தான் சேஞ்சஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 1.3 அப்படிங்கிற லெவல்ல அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 20 பைசா கூடி 5 ரூபான்னு இருக்கு. ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்போ இவன் வந்து பார்த்தோம்னா 20 பைசா 30 பைசா அந்த ரேஞ்சில் தான் கூடிக்கிட்டு இருக்கிறான். அது வந்து பார்த்தோம்னாக்க 5ன்னு இருக்கு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 14 குவார்டருக்கான இபிஎஸ் இருக்கு, இபிஎஸ் ஓட டிடிஎம் இருக்கு. அதுல ஹைன்னு பார்த்தோம்னா 5.3 இருந்திருக்கு. அப்ப அடுத்தது 5.3 தாண்டி வரும்போது இது ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இன்னும் அடுத்த குவார்டருக்குலாம் வரும்போது இதே மாதிரியே இவன் 20 பைசா 30 பைசா கூட்டிட்டு வந்தாருனாக்க இது கொஞ்சம் மேல அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்ப்பு தான்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 4.49% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல எம்எஃப்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4 குவார்டரா வந்து கண்டினியூஸா இன்க்ரீஸ் பண்ணியே வச்சுட்டு வந்திருக்கிறான். அதே மாதிரி ப்ரீவியஸ் ரெக்கார்டையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த சைடு வந்து ஒரு 4 குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டு நடுவில் ஒரே ஒரு குவார்டர் மாத்திரம் தான் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறான். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா இந்த குவார்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க 0.50%. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 37 ரூபா 24 பைசா இருக்கு. ஃபேர் பிரைஸ் 64.50 இருக்கு. கரண்ட் பிரைஸ் 27.40 இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ 0.42ன்னு இருக்கு. ஸோ இது நமக்கு லெஸ் தென் 1 இருக்கு. இதுவே நல்ல அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 4.97ன்னு இருக்கு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.24. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய 1.12 காட்டிலும் ஒரு 10% கூட இருக்கு. அப்ப நமக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல இருக்கு. அதே சமயத்துல Q4 compare பண்ணும்போது 0.6, 0.06 வந்து நமக்கு கம்மியா இருக்கு. 0.06 வந்து கம்மியா இருக்கு. அதனால அந்த இடத்துல ஒரு இதை 0.06 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 5%ன்னு வச்சுக்கோமே, 5% கம்மியாகுது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணுவான்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய சப்போர்ட்ல இருந்து ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஒரு அதுல இருந்து ஒரு 5% கரெக்ஷன் எடுத்துட்டு அடுத்த குவார்டரோட இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன ரேஞ்சுக்கு போகுமோ அதை நோக்கி பயணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அடுத்த குவார்டருக்கான டிடிஎம் ரேஞ்சுங்கிறது 5.10ன்னு வருது. இப்ப இவன் 5.10ன்னு வரும்போது கிட்டத்தட்ட 5.3 நெருக்கி வர்றதுனால கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இவன் வந்து இப்போ புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான்னா புல்லிஷ் ட்ரெண்ட்ல இல்லை, பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இப்போ பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 11 ரூபால இருந்து 37 ரூபா அப்படிங்கிறது. இப்போ அவன் 27ன்னு இருக்கான், மிட் பாயிண்ட்டை கடந்து 27ன்னு இருக்கான். ஸோ 37க்கான ஒரு ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 37க்கு போகணும்னா 32 ஒரு ஹடில் இருக்கு, 32 ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அதை கடக்கும்போது 37க்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ சார்ட்ல S3ல இருந்து S1 வரைக்கும் நம்ம வந்து ரேஞ்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 9 ரூபா, S2 S3க்கு மிட் பாயிண்ட் 17 ரூபா, S2 28 ரூபாலேருந்து 29, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 45, S1 66லேருந்து 67. இப்போ இவனுக்கு என்ன ஸ்கோப் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவனுடைய ஸ்கோப்பை வந்து பார்த்தோம்னா 5.23 அதை உடைக்கும் போது நமக்கு வந்து 5.30, 5.23, 5.30 உடைக்கும் போது இவன் வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை அவன் பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த குவார்டருக்கு வந்து 5.10 வருது. அப்ப 5.10 அப்படிங்கும்போது இவன் இதோட மிட் இந்த ப்ரீவியஸ் ஹைட் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 36 வச்சிருக்கிறான். இப்ப இங்க வந்து 30 வச்சிருக்கிறான். இது ரெண்டுத்துக்கும் பாதி தூரத்துல வந்து நின்றுக்கிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இதை மார்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இது ரெண்டுத்துக்குமான பாதி தூரம்ங்கிறது ஒரு 32 33 இந்த ரேஞ்சு. இந்த ரேஞ்சை உடச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்து மிட் பாயிண்ட் தான் நமக்கு ரெசிஸ்டன்ஸ். மிட் பாயிண்ட் 45 வருது. S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 45 வருது. சப்சிக்வெண்டா அவன் 6 6ங்கிற EPS 5 கடந்து 6ங்கிற ஜோனுக்குலாம் போயிட்டான்னா S1 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது வந்து நல்ல பொட்டன்ஷியலா வந்துச்சுன்னா வரும். இப்ப என்ன வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இப்ப வந்து இவன் என்ன பண்றான், நமக்கு வந்து அடுத்த குவார்டருக்கு average estimation of EPS estimation வந்து பார்த்து EPS ஓட TTM பார்த்தோம்னா 5.10 வருது. அப்ப 5.10ங்கும் போது இவன் வந்து இங்க இருந்து இந்த மிட் பாயிண்ட் ஏன்னா 5.30 வரும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கணும். அதுக்கு பாதி தூரம் இருக்கிறதுனால இதுல பாதி தூரத்துக்கு ஏறிக்கிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் 5.30 கடக்குது, இல்லாட்டி 5.10 கடக்குது அப்படின்னு சொன்னா இந்த ரேஞ்சை கடந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ரிசல்ட் 5.10 அதுக்கு மேல எடுத்தான்னா இப்படி மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது வரைக்கும் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த 32, 28, 30 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மாறா இவன் வந்து கீழே வந்து சொதப்பிட்டான்னு வச்சுக்கோமே, 1.3 எல்லாம் வராம 1.1 வராம இந்த ஃபிராக்ஷன் இதுக்குள்ளெல்லாம் வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட்டை உடைச்சு S3க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.